Hi friends, welcome to our channel. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி சூப்பரான வெண்டைக்காய் புளிக்குழம்பு தாங்க செய்ய போகிறோம். ஃப்ரெஷ்ஷான காய்கறி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. காட்டுக்காரங்க கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஒரு ஆஃப் கேஜி மட்டும் நான் வாங்கிட்டேன். பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா ஃப்ரெஷ்ஷான காய்கறியாக இருக்குது. இதை வந்து நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வெண்டைக்காய் புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே அருமையாக இருக்குங்க. வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். நான் வந்து வெண்டைக்காய் பொடி பொடியாக கட் பண்ணிட்டேன். வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சமாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி, பழுத்த தக்காளி, ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு வந்து புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் ஆயில் விட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதுமே ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருந்தோம் பாருங்க, அதை வந்து போட்டுக்கலாம். அதுவும் நல்லா வந்து மசிகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு தப்பு சேர்த்துருக்கேன். இந்த பக்கம் சாப்பாடு வெந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சமாக மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், மிளகாய்த்தூள் இதையும் நல்லா சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே சீரகம், பூண்டு ரெண்டும் இடித்து சேர்த்துருக்கேன். இந்த ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு பத்து நிமிஷம் கலந்து விட்டு நல்லா வேக விட்டு எடுத்ததுமே இது கூட நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவு, குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. ஒரு பத்து நிமிஷம் இல்லை பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். பாருங்கள், காய்கறி வெண்டைக்காய் வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஒரு டைம் வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கிறேன், குழம்பு திக்னஸ்க்காக. அதுவும் நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுறலாம். பத்து நிமிஷம் மூடி வச்சு எடுத்தால் சூப்பரான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடிங்க. இது நல்லா சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
சூடான சாதம், காரசாரமான வெண்டைக்காய் புளிக்குழம்பு. ரொம்ப சிம்பிள் மெத்தடில் சீக்கிரமாக டக்குன்னு செஞ்சிடலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எப் சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.